Welcome to வடக்கு செய்திகள்.
எங்க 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 அதான் நல்லா இருக்கு.
ஆடா அவங்க விட்டு தொலைங்க. இப்பேற்பட்ட ஆட்கள் அதிகமாக நடமாடும் ஒரு வடக்கு சித்து பிரதேசம் நோக்கி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பயணம் பண்ணுவோம்.
எங்க தம்பி, வடக்கு தோழர்கள் தப்பா பேசாத, ஒரு அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நான் தப்பால எதுவும் பேசுறேன்.
வடக்கிலும் மனிதர்கள் தான் வாழ்கிறார்கள், உலகத்தில் எங்கும் மனிதர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் மனிதர்கள் யாவரும் வடக்கு தெற்கு என்று பிரிக்க வேண்டாம், யாவரும் மனிதர்களே.
இப்போ நான் எதோ அவங்க கெட்ட வார்த்தையில் திட்டினது மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
பிரிச்சு பாரு.
அங்கே நடக்கிற செய்தியை கொண்டு வந்து தனியாக சொல்லணுமா இல்லையா? அங்கே இந்த ஊர் இந்த இடம் இப்படின்னு.
அத சொல்லு, அதை ஒத்துக்கிறேன்.
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ this is yet another episode of வடக்கு செய்திகள். இப்போ இந்த வாரம் வடக்கு செய்திகளில் வந்து முக்கியமானதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா,
எத்தனை பில்டிங் இடிஞ்சு விழுந்தது, எத்தனை புல்டோசர் வீடு அடிச்சாங்க, எத்தனை பாலம் வந்து இடிஞ்சு விழுந்தது, வெள்ளத்துல எத்தனை பேர் செத்தான், எத்தனை கோயில்ல கூட்டத்துல எத்தனை பேர் செத்தான், எத்தனை ட்ரெயின் தடம் புரண்டுச்சு, எவன் கறியை வச்சதுக்காக எவன் போட்டு அடிச்சு கொன்னான், தலித் பெண்களை எவன் சுட்டு கொன்னான், எவன் மேல லாரி ஏத்தனான், எவன் மேல ஜீப் ஏத்தனான், இந்த செய்தி தானே.
இல்லை இல்லை, நீங்கள் அதுதான் நினைப்பீங்க,
ஆமா, அதுல இருந்து நம்ம அங்கேருந்து அந்த செய்தி தானே வருது.
அதுதான் எடுத்து அதுதான் இல்லை. இந்த முறை நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று இறக்குற பாருங்க,
பரவாயில்ல, இது பாசிட்டிவா கொண்டு வந்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.
அப்படியா?
இனிமே நீ ஓட்டு போட்டா எனக்கு என்ன, போடாட்டி எனக்கு என்ன?
என்னடா சொல்ற?
நீ எனக்கு ஓட்டே போட வேணாம், நீ எனக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறல்ல, போடாத, உன் ஓட்டு இருக்காது, அதையும் நானே போட்டுக்குவேன்.
என்ன சொல்ற? புரியல, என்ன சொல்றீங்க? எனக்கு கள்ள ஓட்டு ஒழிக்கும் முறையை கொண்டு வரதுக்கு தான் இவிஎம் மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சாங்க.
அதையும் நாங்கள் ஒழிச்சு வச்சுட்டு ஃபோனில் ஓட்டு போட போகிறோம்.
போன்ல தம்பி, அப்போ இவன் நாம் தமிழா ஜெயிப்பான்.
ஓட்டு போட போகிறோம்.
அப்ப
இல்லை, அவங்களுடைய தாய் அமைப்பான பாஜக தான் ஜெயிக்கும்.
என்னாச்சு?
அப்படி ஒரு விசித்திரமான திட்டத்தை ஃபோன்லேயே ஓட்டு போடுறது.
போன்ல ஓட்டு போடுறதா? ஐயோ,
நீ யாருக்கு வேணா போடு, ஆனால் நான் ஃபோனில் ஓட்டு போட்டுக்குவேன்.
ஆனா எனக்கு தான் வரும். நீ யாருக்கு வேணா போடு, ஆனா எனக்கு தான் வரும்.
அதுன்னு அப்படியே ஒரு விசித்திரமான முறையை பீகாரில் அமல்படுத்தி இருக்கிறார்கள்.
bjp யா?
ஏன் சப்போ அப்புறம் யார் ஆண்டுகிட்டு இருக்கா, யார் அமல்படுத்துவா?
ஓஹோ,
அந்த செய்தி என்னங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த விவசாயிகள் பயன்படுத்துகிற தண்ணிக்கு டேக்ஸ் போடுறேன்னு ஏதோ ஒன்று.
டாக்ஸ் இல்ல தம்பி, வரி. காசு கிடையாது, வரி தான் போடுறோம்.
வரி தான். அந்த வரி போட போகிறாங்கல்ல, அந்த வரி ஏன் போட போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன்?
அது என்னன்னு நான் சொல்ல போகிறேன். முதல் செய்தியாக அந்த எலெக்ஷன் மேட்டருக்கு வந்துடுவோம். ஆமாம்.
எலெக்ஷன் வீட்ல இருந்து ஓட்டு போடலாம். அப்பாடா நிம்மதி. எனக்கு இதுல வந்து ஒரு விஷயம் நடக்கும், இனிமே எல்லாரும் 100% ஒரு 95% இனிமே போலிங் விழுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து 70க்கு முக்கணும், 80க்கு முக்கணும், 85க்கு முக்கி முக்கி ஓட்டு போட வரமாட்டாங்க. இந்த அரசியல் ஜனநாயகம் பேசுகிற இந்த படித்தவங்கலாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஒரு மித்து இருக்குது. இனிமே அவங்களுக்காகவே பிரத்யேகமாக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த ஃபோனிலேயே ஓட்டு போடும் முறை அப்படிங்கிறது வந்து சந்தோஷமா இருக்குது ஓரளவுக்கு. ஏன்னா 100% ஓட்டு வந்துடும்ல, நம்ம வந்து எதிரிகளை ஈஸியாக வீழ்த்திடலாம்ல.
டக்குன்னு ஒரு நிமிஷம் எடப்பாடி மாதிரியே இருக்காரப்பா.
ஆமாண்டா, அதுக்கு தானடா என்ன வந்து சயின்டிஃபிக்கு நல்ல விதத்துக்கு யூஸ் பண்ணிக்க போறோம். டிஜிட்டல் இந்தியாடா,
பாஜக காரன்ட்டு நீங்க அதை எதிர்பார்க்கலாமா?
டிஜிட்டல் இந்தியாவோட அடுத்த கட்ட வருஷமா நான் பாக்குறேன் இதை.
பாஜக காரன்ட்டு அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாமான்னு கேட்கறேன் நான்.
ஏன் என்னாச்சு தம்பி? அதுக்கு தானே கண்டுபிடிச்சிருக்காங்க
பீகார்ல மட்டும்தான் இப்போ அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க.
பீகார்.
இப்போ
அது எங்க பயன்படுத்துறாங்க பத்தியா?
அந்த ஆப்பை வந்து ரெண்டு ஆப் பயன்படுத்துறாங்கன்னா அதில் ஒரு ஆப் வந்து பீகாருடைய அந்த எலெக்ஷன் கமிஷனே உருவாக்கி இருக்குன்னு சொல்றாங்க. படிப்படியாக அடுத்து எல்லா ஊருக்கும் வரும்னு சொல்லப்படுது, என்னங்கிறது தெரில.
ஓகே, இது இது
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் ஒரு கனவு கண்டீங்கல்ல, சரி எப்படியாவது போலிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிடலாம்டா, எப்படியாவது பண்ணிடலாம்டா அப்படின்னு ஒரு மேல் பூச்சு பூசி தான் இப்போ இதை கொண்டு வராங்க.
ஆ
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வயதானவர்கள், உடம்பு முடியாதவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, இப்போ இவங்கெல்லாம் ஓட்டு போடணும் இல்லையா, இந்த ஓட் பர்சன்டேஜை வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம், இப்போ சென்ட் பர்சன்டேஜுக்கு நகர்த்துறதுக்காக நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆப்பை அமல்படுத்துகிறாங்க.
அதான் எந்த திட்டு சங்கிகள்
இவிஎம்லேயே போன எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷன் எவ்வளவு டிஸ்கிரிபன்சிஸ் வந்துச்சு?
அப்படின்னா
அதாங்க நம்பர் முன்ன பின்ன போனது எத்தனை தொகுதியில் வந்துச்சு வித்தியாசம்
வித்தியாசமா? ஆல்மோஸ்ட் 540 தொகுதியில் அதானே 540
போன எலெக்ஷன்ல. ஆமா, 500 தொகுதியில் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி 300 சொச்ச தொகுதியில் வந்துச்சா?
ஆமா
இப்படி தொடர்ந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. நம்மளே எத்தனை வீடியோ உட்காந்து பேசணும் 24 எலெக்ஷன்ல.
ஆமா. அது இன்னும் அந்த விவிபேட் என்ற அந்த சிஸ்டம் வந்து இதுல இருக்குது, சுப்ரீம் கோர்ட்ல
இன்னும் பிராது வந்து அங்க இல்லை, அது சொல்லிட்டாங்க.
இருக்குது.
அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்புங்க நம்புங்க அப்படின்ட்டு அனுப்பிட்டாங்க
நம்பினால் மறுக வந்து நம்மளா இந்து கிடையாது.
அப்படின்னு சொல்லி, ஆமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒன்று அனுப்பிச்சு விட்டாங்க. அது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. அப்போ ரைட்.
இப்ப அந்த கேஸ் எடுத்திருப்பாங்க. ஐயா கவாய் இருக்காரு, காட்டு காட்டுன்னு காட்டுறாப்புல எல்லாத்தையும்.
ம் ஆமா, அவர்கிட்ட ஏதாவது யாராவது டீல் பண்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
இப்ப ஏதாவது முக்கியமான கேஸ்ல இருந்தா கொண்டு போங்க, அவர் எப்படி தீர்ப்பு சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், அவர் கொஞ்சம் டீல் பண்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
அவர் சொல்ற முறைகள், அவர் என்ன சொல்றாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம் நம்மளும் எதுவும் ஒன்றும் முழுசா குறையும் சொல்லலை, முழுசா நம்பவும் இல்லை. அவர் கொஞ்சம் டீல் பண்றதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கு. என்னங்கிறத அனுப்பி பார்த்தா தெரிஞ்சிரும்ல.
முந்தா நாள் சொல்லியிருக்காப்புல, அரசியலமைப்பு சிலர் நினைக்கிறார்கள் அரசியலமைப்பை விட பாராளுமன்றமே சிறந்தது என்று.
ம் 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 ம்
கிடையாது, சட்டமே இந்த நாட்டில் உயர்ந்தது அப்படின்னு ஒரு பொழிச்சுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாப்புல.
அரசியலமைப்பு தான்டா பெருசு, அவனுக்கு மேல இங்க எவனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆமா, ஸோ அதனால சந்திரசூட் அவர்களும் இப்படிலாம் பேசினாருன்னு நீங்க கேட்கலாம். கேஸு அனுப்பி பார்ப்போம், அனுப்புனா தான் நமக்கு தெரியும்.
ஆமாமா, இல்ல எல்லாரும் அவங்களுக்கு உண்டான சுதந்திரத்தை சரியா தான் பயன்படுத்துறாங்க நினைக்கிறேன்.
தெரியல, பார்ப்போம். பீகார்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வயதானவர்கள் வெளியூர்ல வசிக்கிறவங்க அங்கேயே இருந்துடுறாங்கப்பா, ஓட்டு போடுறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க வண்டியேறி.
ஆமாப்பா, ஃபாரின்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வெளியூர்
இந்தியாவுக்குள்ள வெளியூர்ல இருக்கிறவங்களை பத்தி பேசுறாங்க, ஃபாரின்ல இருக்கிற பத்திலாம் இல்லை.
இல்ல, வெளியூர்னா எல்லாமே வெளியூர் தானடா.
சரி, வெளியூர்ல இருக்கவங்க இப்படிலாம் வரமாட்டேங்கிறாங்க, ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, கரெக்டு தான்.
அதனால
அதனால வந்து இந்த ஆப் மூலியமா கொடுத்துட்டா அவங்களே போட்டுக்குருவாங்க.
மோடியே ஓட்டு போடுறதுக்கு தான் ஊருக்கு வராரா?
ஒரே அதுக்கு தான் வர்றாரு.
நம்ம இவரு சொல்லுவாப்புல, நம்ம புதுமை பூபாலன் தோழர், மோடி வந்து இந்தியாவுக்கு வர்றதே ரெண்டு விஷயத்துக்கு தான்.
ம் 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 லாண்ட்ரி வாங்க, அவ்வளோதான்.
ஒன்று வெளுக்கு போட்ட துணி எடுக்கிறதுக்காக, இன்னொன்று ஓட்டு போடுறதுக்கு. இல்லைன்னா பப்ளிக் மீட்டிங்கு, எலெக்ஷன் நம்ம மீட்டிங் நடக்குது இல்லைங்க, Road show எங்கேயாவது இந்த பை எலெக்ஷனு இல்லை மாநிலங்களுக்கு உண்டான எலெக்ஷன் இருக்குல்ல, அப்போ வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போகிறது தான் அவரு, அதுக்கு தான் வராராம்.
Road show road show road show. ம் ம் மித்ரம்.
ம்
அப்படி இருக்கையில் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. நம்ம எப்படிங்க 100% வந்து அட்டன் பண்ணுறது, அச்சீவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அச்சீவ் பண்ணுறது
அதனால இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வெளியூரில் இருக்கிறவங்க ஓட்டு போட போகிறாங்க. ஒட்டு மொத்தமாக ஒரு 50,000 பேர் வந்து இதன் மூலமாக ஓட்டு போட போகிறாங்க. அந்த என்ன எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போகிறாங்கன்னா, பீகாரில் உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டு இருக்குது, இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல். இப்போ இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க தேதி 28, இன்றைக்கி தான் அந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. இன்னை வரைக்கும் வந்து ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட் எவ்வளோ, அந்த ஆப்பில் எவ்வளோ அப்படிங்கிற டேட்டாலாம் இன்னும் வரல. மேற்கொண்டு வந்தது அப்படின்னா அதில் என்னென்ன இருக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இப்போ இதில் உள்ள சிக்கல் என்ன, இதை ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ இந்த 10,000 பேர் வந்து வெளியூர்லேருந்து போட போகிறாங்கல்ல, இந்த 10,000 வாக்காளர்கள் ரிஜிஸ்டர் ஆயிருக்காங்கல்ல, இந்த ஓட்டு போடுற வாக்காளர்களுடைய பட்டியல் கொடுக்கணுமா இல்லையா? ஏன்னா கட்சிகள் தான் இங்கே அரசு தேர்தலில் வந்து பங்கெடுக்க போகிறாங்க. இப்போ கட்சிகளுக்கு ஒரு பூத் ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க. பூத் ஏஜென்ட்டுகளோட பணி என்ன? அவங்க வாக்காளர்களை வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க, உண்மையிலுமே வாக்காளர்கள் தானா?
செக் பண்ணணும். அதுவும் இதுவும் கரெக்டாக இருக்குதா, நம்ம வந்து கவர்மெண்ட் ரிஜிஸ்டரும் நம்ம ரிஜிஸ்டரும் கரெக்டாக இருக்குதா, டேலி ஆகுதா, யார் ஏமாத்தாமல் இருக்கிறாங்களா, எல்லாரும் ஆமாம் அப்படின்னு செக் பண்ணுறது.
ம் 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 கள்ள ஓட்டு இதாகாமல் இருக்குதா, அப்படிங்கெல்லாம் செக் பண்ணுறதுக்கு பூத் ஏஜென்ட்டுகள் ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் இந்த 10,000 பேர் யார், ஓட்டு போட போகிற 50,000 பேருடைய லிஸ்ட் எதையுமே எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்படவில்லை.
ம்
ஆளுங்கட்சிக்கு அதிகாரப்பூர்வமாக கொடுத்ததாகவும் தகவல் இல்லை. ஆனால் இவங்க கொடுக்காம இருப்பாங்கன்னு நம்ம எப்படி நம்புறது?
ம்
ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் யாருடைய ஆளுகை கீழே இருக்குது இந்தியாவில் அப்படிங்கிறது அப்படித்தான் ஓப்பனாக அப்படித்தான் இவங்க பிஹேவ் பண்ணுறாங்க.
பிரதமர் கீழே இருக்குது.
அவங்க வந்து ஒரு எப்போ அவங்க இண்டிபெண்ட் பாடி தானே.
ஓ, தனி இண்டிபெண்டன்ட் பாடி தானே அது.
ஆ
நான் பாரு, நான் பிரதமர் கீழே என்ன சும்மா இருக்கிறேன் நீ, நான் பிரதமருக்கு கீழே இருக்குங்கிற, நீ என்னமோ ஆமா மண்டையாட்டுற. இல்லைங்க, அது இண்டிபெண்டன்ட் பாடிங்கன்னு சொல்லணும்ல நீ.
அப்படி நடந்திருக்காங்களா?
ஆனால் இப்போ வச்சிருக்க சிஸ்டம் படி அது வந்து இல்லை.
நடந்திருக்காங்களா? நடந்திருக்காங்களா சொல்லுங்க.
உலகத்திலேயே தேர்தல் ஆணையம் தான் கொஞ்சம் ஒரு பாவப்பட்ட ஜென்மம்.
ஏன்
ஆமாம், இங்கேயும் வாங்குறாங்க அங்கேயும் வாங்குறாங்க, அவ்வளோதான்.
இத
இது விமர்சனம் தான். விமர்சனம் தான்டா.
இல்ல, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் எப்படி நியமிச்சாங்க ஞாபகம் இருக்கா இல்லையா?
எப்படி முன்னாடி வந்து சீஃப் ஜஸ்டிஸு, அப்புறம் வந்து ஆமாம் பிரதமர், இப்போ
எதிர்கட்சி தலைவர். இப்ப சீஃப் ஜஸ்டிஸ் ஒதுக்கி விட்டு நேக்கா பிரதமரினுடைய கேபினெட்ல இருக்க ஏதாவது ஒரு அமைச்சர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர். நான் கேட்குறேன், பிரதமரோட அமைச்சரவையில் இருக்கிற பிரதமரை மீறி ஏதாவது முடிவு எடுக்க போறாரா?
இல்லை.
அப்புறம் இப்படி சூஸ் பண்ற ஆள் எப்படி நம்புறது?
அடுத்தபடி சீட்டு கிடையாது வரல.
கரெக்டு தான். அப்போ எப்படி நம்புறது?
ம் ம்
ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்போ இப்பேற்பட்ட எலெக்ஷன் கமிஷனை நம்ம எப்படி நம்புறது?
ஆமாம்.
அப்போ நீங்கள் வந்து வாக்காளர்கள் யாரு அந்த டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா, ஏற்கனவே நடந்திருக்குல்ல, எலக்ட்ரல் பாண்ட்லலாம் அப்படித்தான் நடந்துச்சு.
ம்
அப்போ இதை எப்படி இவங்களை நம்புறது? அப்போ தேர்தல் ஈடுபடுகிற அந்த கட்சிகள் இவங்கள்ட்ட போய் பிரச்சாரம் பண்ண முடியாம தடுக்கப்படுதா இல்லையா?
இல்லை, இப்போ இவிஎம் மிஷின்லேயே இப்போ இருக்கிற டெக்னாலஜி படி ஹேக்கிங்னு ஒரு புது ப்ரொஃபஷனல் வந்துருக்குது.
ம்.
அதாவது உலகத்தில் எந்த எங்க ஸ்பேஸுக்கு போகிறதே இங்கேருந்து ஏக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப சிம்பிள். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸு இவிஎம்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பேலட்டுக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம்,
பேலட்டுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குங்கிறது உண்மைதான். இப்போ இவிஎம்மை நீங்கள் வந்து இதே போல அதான் சொல்றேன், இவிஎம்க்கு பெரிய சிக்கல் வந்து எது?
அதை விட பெரிய சிக்கல் bjp. bjp.
bjp. அப்போ அதை வச்சிருக்கும் போது இவிஎம் சரியாக தான் இயங்குதான்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆமாம்.
ரொம்ப சிம்பிள்.
ம்
இந்திய நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் யாரு? ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்தி பொது வெளியில கேட்குறாரு, எப்பா இதுல மகாராஷ்டிரா தேர்தலில் 5 மணிக்கு மேலே 75 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கானே, எப்படியா போட முடியும்?
ம்
ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணு, அந்த 75 லட்சம் பேர் ஓட்டு போட்டான்ல 70C ஃபார்மை கொடு.
ம் ம்
சரி, அந்த 75 லட்சம் பேர் ஓட்டு போட்டான்ல 5 மணிக்கு மேலே, 5 மணிக்கு மேலே இருக்கிற பூத்தினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை மட்டும் கொடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா மிஷின்களால் படிக்க முடியாத மாதிரியான டேட்டாக்களை தான் கொடுப்போங்கிறாங்க.
ம்
நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் கேட்குறாரு, எப்படியா 75 லட்சம் பேர் அப்படி ஓட்டு போட முடியும் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, பீகாரில் இவர் தேஜஸ்வி யாதவ் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு அன்னைக்கு, ஏங்க கடந்த 25 நாளில் ஒட்டுமொத்த அந்த வாக்காளர்களோட பட்டியலையும் இறுதி பண்ணியிருக்குது பாஜக. ஏங்க 8 கோடி பேரை வெறும் 25 நாளில் எப்படி நீங்கள் டீல் பண்ணுவீங்க? 8 கோடி பேர் 25 நாட்களில் நீங்கள் வந்து கணக்கெடுத்து முடிக்கணும், இறுதிப்படுத்தி முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் பேரை பார்க்கணும்?
தெரியலையே.
ஒரு நாளைக்கு 3 கோடி பேரா?
8 3 3 கோடி பேர்.
30 லட்சம் பேர்ண்ணே.
25 கோடி தானே சொன்னேன்.
25 நாட்களில் 8 கோடி பேரை வந்து டீல் பண்ணால் 30 லட்சம் பேர் தோராயமாக பார்க்கணும்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆமாம், சுமார் 35.
சுமார் 30, சரி தோராயமாக வச்சுங்க, ஒரு 25-30 லட்சம் பேரை பார்க்கணுமா?
ஓகே ஓகே.
ஒரு நாள் 30 லட்சம் பேரை டீல் பண்ணிட முடியுமா?
ம் ஜுத் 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 ஜுத்.
அதில் அவர் கூடுதலாக இன்னொன்று சொல்றாரு, பீகாரில் இப்போ அங்கே வெள்ளக்காடாக இருக்கான், கிட்டத்தட்ட
ஆ எப்பவுமே வெள்ளக்காடு.
73% பீகார் வெள்ளத்தில் மிதந்துகிட்டு இருக்கும்போது 25 அது அப்படிதான் இருக்கு.
ஆ சூரத்தும் அப்படிதான் இருக்குது தம்பி. சூரத் இருக்குல்ல, குஜராத்தில் 40 வருஷம் 30 வருஷமா bjp ஆளுதான். போட்டு தேவைப்படும். அண்ணாமலைகிட்ட யாராவது சொல்லுங்க, போட்டு தேவைப்படுதான் சூரத்துக்கு, போட்டில் இங்கேருந்து போக சொல்லுங்க அவரை.
ம் ம் ம்
ஏன்னா இங்க அரை அடி கணுக்காலு தான், கெண்டைக்காலாம் இல்லை, கெண்டைக்கால் இங்கே இருக்குடா.
கணுக்கால் கெண்டைக்கால்
கணுக்காலுக்கே போட்டு எடுத்துட்டு போலாம் அந்த ஆளு.
கணுக்கால்
அங்கே அரை அடிக்கு இடுப்பு உயரத்துக்கு இருக்குதா, போட் எடுத்து அனுப்ப சொல்லுங்க அவனை.
இருக்கா? ஸ்கூபா டைவிங்கே போட்டு போலாங்க, ஜாலியாக இருக்கும். இல்லை இப்போ அதான் இப்போ எங்க 8 கோடி பேர் 25 நாள் எப்படிங்க டீல் பண்ணியிருக்க முடியும்? 73% பீகார் வெள்ளக்காடாக இருக்குது, எப்படிங்க பார்த்தீங்க?
ம்
நார்மல் நாள்லேயே 30 லட்சம் பேர் ஒரு நாள்லாம் டீல் பண்ண முடியாது. நீங்கள் வந்து வெள்ளக்காடாக இருக்கும்போது நீங்கள் ஒரு நாள் 30 லட்சம் பேரை டீல் பண்ணிட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போது ஒரு நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் கேட்குற கேள்விக்கும் பதில் இல்லை எலெக்ஷன் கமிஷன் இருந்து. பீகாரினுடைய சொல்லப்போனால் ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து சிலர் இருக்கக்கூடியவர், அவர் எதிர்கட்சி தலைவராக இல்லைங்கிறது தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அவரும் பேசுறாரு, முக்கியமான கட்சியின் தலைவர் அவர், அவருக்கும் பதில் இல்லை. இப்படியான எலெக்ஷன் கமிஷன் என்ன நம்ப சொல்றீங்க?
எலெக்ஷன் கமிஷன் நம்புறதை விட்றா.
இப்போ அந்த 30,000 பேர் உண்மையிலுமே அவன் வந்து யாருக்கு ஓட்டு போட்டால் என்ன இல்லை நான் கேட்கறது இதில் சொல்கிறேன், இந்த ஆப்பில் சொல்கிறேன்.
30 லட்சம் இங்க நடந்தது. ஓகே.
ஆப்பில் ஓட்டு போட போகிற 30,000 பேர் இருக்கிறான்ல, அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்னு யார் என்னத்தை கண்டோம் நம்ம?
அது அந்த மாதிரி ஓட்டு போடுறது எப்படி தெரியுமா இருக்கும்?
உண்மையிலுமே 30,000 பேர் தானான்னு. ம் ம்
டிரைவிங் ஸ்கூல்ல வந்து டிரைவிங் கற்றுக் கொடுப்பார்ல, கிளச்சு கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கும். ஆனால் கற்றுக்கிறவன்ட்டையும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும்.
ஒரு கண்ட்ரோல் இருக்கு.
ஆனால் கண்ட்ரோல் இங்கே யாரு கற்றுக் கொடுக்குறவன்ட்ட தான் முழு கண்ட்ரோல் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி தான் ஆகிடும். நீங்க ஓட்டு போடுவ, ஆனால் நீ போட்டது சேராது. எங்கேயாவது கொஞ்சம் ஹேக் பண்ணிட்டு அவங்க ஓட்டை மாற்றி விட்டு போடுவான்.
இல்லை, நம்ம மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மாதிரியே நம்ம எடுத்துக்குவோம். இல்லைங்க நீங்கள் நம்புங்க, எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் நம்புங்க. சரிப்பா நான் நம்புகிறேன், எலெக்ஷன் கமிஷன் நம்புகிறேன். நான் இப்போ இவ்வளோ சொன்னேன்ல, இந்த குறை எல்லாத்தையும் நான் நல்லிஃபை பண்ணுறேன், இது எதுவுமே கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடக்கும், ஆப் நேர்மையாக இருக்கும். என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த 30,000 பேர்த்துக்கு வந்து போய் பிரச்சாரம் பண்ணணுமா இல்லையா? ஆல்ரெடி இந்த மாதிரியான டிஜிட்டல் கேம்பெயினில் கிங்காக இருக்கிறவங்க பாஜக.
ம்
ஏன்னா அதிகபட்சமாக ஃபேஸ்புக் போன்ற ஆப்புகளில் கேம்பெயினுக்கு செலவு பண்ணுறது பாஜக தான் அதிகமாக செலவு பண்ணும். இப்போ இந்த டேட்டாக்கள் எதையுமே எல்லா கட்சிக்கும் ஓப்பனாக நீங்கள் விட்டீங்களா? இத்தனை வாக்காளர்கள் இந்த ஆப் மூலியமாக இருக்கிறாங்கிறத வெளியிட்டீங்களா? வெளியிடல. அப்போ யார் போய் கேம்பெயின் பண்ண முடியும்? வணக்கம், நான் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறேன் அப்படின்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு. 2024 எலெக்ஷன்றப்ப எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு தடவையாவது வந்துடும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் பக்கம் வந்துச்சு. இப்படி வாக்காளர்களோட டீட்டெயிலாக பாஜகவுக்கு மட்டும் எலெக்ஷன் கமிஷன் ரிலீஸ் பண்ணி அவங்க மட்டும் இல்லை ஆக்சஸ் பண்ணி எடுத்துட்டு அவங்க மட்டும் கேம்பெயின் பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாங்கன்னா நேர்மையான அரசியலாக இருக்குமா?
ம் இருக்காது.
அப்புறம் எதுலேயுமே வந்து ஒரு உண்மைத்தன்மை இல்லாமல் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நம்புங்க நம்புங்கன்னா எப்படி நம்புறது நம்ம?
நம்புங்க. ஏங்க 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 நம்புங்க.
எங்க இப்படி ஒரு ரத்த கண்ணீர் மொமெண்டாதான் கடைசியில்.
இல்ல இல்ல, நீ இவ்வளவு பேசுறீல, இதெல்லாம் கூட இதெல்லாம் பெரிய பெரிய மேட்டர்லாம் நீ பேசுற.
ம் ம் ம்
நான் கேட்கறது இவங்களை எப்படி நம்புறது? உட்காந்த இடத்துல ஹேக் பண்ணிட்டு போயிடுவாங்களடா. திரும்ப திரும்ப அதான் சொல்றேன்.
அது பெரிய சிக்கல்.
எப்பா நீ உன ஸ்பேஸே இங்கே அங்கேருந்து கேட்குறாங்கப்பா.
அப்ப இதை பண்ண முடியாதா?
அசால்ட்டு மேட்டரா பண்ணிட்டு போயிடுவாங்க.
நான் என்ன கேட்குறேன், இது இவ்வளோ பெரிய மேட்ரு இல்லை.
Memory card accepted, all contacts received, all contacts என்ன மூடா, all votes moved, all votes moved to BJP.
ம் transferred transferred அவ்வளோதான்.
முடிஞ்சு போச்சுல.
எப்படி பண்ண முடியும்?
ஒரு ஜிப் கவர்ல போட்டு அனுப்பி விட்டுருவாங்க.
இப்போ நம்ம இவ்வளோ கேட்குறோம், இல்லைங்க நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டெக்னாலஜி தெரில, டெக்னாலஜி பற்றி புரிதல் இல்லை, உங்களுக்கு அந்த அடிப்படை அறிவு இல்லாமல் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு நம்ம மேலே குற்றம் சாட்டலாம். நம்ம என்ன கேட்குறோம், இப்படியான ஒரு முறையை பீகாருடைய உள்ளாட்சி தேர்தலில் இது பண்ண போகிறீங்க. குறைஞ்சபட்சம் பீகாரில் இருக்க கட்சிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு எப்பா இதுதான் ஆப்பு அமைக்கிப்பாரு இதெல்லாம் அப்படின்னு எதையாவது நீங்கள் காட்டியிருக்கிறீங்களா, கொடுத்துருக்கீங்களா?
ஒரு செய்முறை விளக்கமா?
இல்லை இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியும், ஏன்னா இதை அடுத்தடுத்து எல்லா மாநிலத்தையும் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா எல்லா மாநிலத்தில் உள்ள முதல்வரையும் கூப்பிட்டு கட்சியிலையும் கூப்பிட்டு கருத்து கேட்டீங்களா?
அதான் எனக்கு என்ன செயல்முறை விளக்கம் கொடுத்தீங்களான்னு கேட்டியா? அதான் அங்க உள்ளவங்களும் இங்கே அனுப்பிச்சுட்டாங்களே. அங்க யார் இருப்பா?
அப்புறம் தனியாக
முதல்ல 30,000 பேர் ஓட்டு போறதுக்கு இருப்பாங்களா? முதல்ல எல்லாரும் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாங்க.
எவன் அங்க ஓட்டு போட போறான், நீ எவனுக்கு பிரச்சாரம் பண்ண போறாங்க?
இங்க மக்களுக்கு செயல்முறை விளக்கத்தை விடுங்க, கட்சிகளுக்கு சொல்லணும்ல. ஏங்க நாங்க இப்படி ஒரு செயல்முறை விளக்கம் வச்சிருக்கோம், இப்படி ஒரு ஆப் இப்படிதான் இயங்க போகுது, இந்த ஆப்பை ஹேக் பண்ண முடியாது, இந்த ஆப் அப்படி பண்ணணும்ல.
கட்சிகளுக்கா? அதுக்கு ஆள் மாறாட்டம் பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் போனவங்களா அவங்க?
ஐயோ அது சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ ஆள் மாறாட்டம் நீட்ல இருந்து எல்லாத்துக்குமே ஆள் மாறாட்டம் தான்.
ம். நீட் அது அப்படி கென்னான எக்ஸாம் அப்படின்னாங்க, அங்கதான் கென் மாதிரி நடக்குது.
ஆள் மாறாட்டம் அவ்வளோ நடக்குது.
ம்.
அது மாதிரி ட்ரைனிங்க்கு ஆளை மாற்றி விட்டுருவாங்க.
ம். இல்லைண்ணா கட்சிகளை கூப்பிட்டு காட்டணுமா இல்லையாண்ணா
ஆனால் கட்சிகளுக்கு தான் சொல்கிறேன் நானும். தம்பி இந்த டீ சாப்பிட்டு வந்துடுறேன், உட்காந்து கிளாஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டான் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டு வந்துருவாங்க.
அப்படின்னு போயிடுவாங்க. அப்போ இந்த லட்சணத்தில் வச்சுக்கிட்டு இதே போல் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் இவங்க கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் இனிமேல் பாஜக தமிழ்நாடு ஓட்டு போடாது தேவையில்லை, வேணாம், நான் போட்டுக்கிறவன் ஓட்டுன்னு போட்டு போனாங்கன்னா எங்கே போய் நிற்கிறது?
ம், அதான் சொல்றேனே, zip all votes moved to moved or copy கேட்கும்.
Transfer to BJP.
மூவ் பண்ணுமா காப்பி பண்ணுமா?
Copy பண்ணுமா இல்லை மூவ் பண்ணிடு, அவ்வளோதான்.
மூவ் டு bjp, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரே பட்டன் தான்.
இப்போ இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டிஸ்கிரிபன்சிஸ்லாம் நடந்துச்சுல்ல, அதான் அந்த நம்பர் கூடுறது குறையிறது, அதில் தமிழ்நாட்டிலையும் நடந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் கம்பேரிட்டிவ்லி கணிசமாக இருந்தது. ஏன்னா இங்கே பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து எந்த கட்சியில் இல்லாத அளவுக்கு திமுகவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஸோ ஏமாற்ற முடியாது அப்படின்ற நரேட்டிவ்லாம் சொன்னாங்க, அப்படின்ற விஷயம்லாம் சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரி வேறு வேறு மாநிலங்களில் எந்தெந்த கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரில. ஒருவேளை இந்த பூத் லெவல் ஏஜென்சிகள் எல்லாத்தையும் நல்லிஃபை பண்ணுறதுக்கு, அவங்களோட பவரை டவுன் பண்ணுறதுக்கு இப்போ இந்த மாதிரி ஆப்பில் கொடுத்துட்டு அப்படின்னா வாக்காளர்களோட பட்டியலோ தகவலோ பூத் ஏஜென்ட்டுக்கு போகாது. பூத் ஏஜென்ட்டுக்கு போனாதானே அவன் ஓட்டு வந்துச்சா இல்லையான்னு கேட்பான். இப்போ நீ கேள்வி எதை வச்சு கேட்குற? இப்போ ராகுல் காந்தி 75 லட்சம் ஓட்டு கூட போயிடுச்சுன்னு எதை வச்சு கேட்குறாரு? 70C form booth agent வச்சு தான் நீ கேட்குற. இப்போ நான் மொத்தத்தையும் நான் ஃபோனில் மாற்றிட்டா பூத் ஏஜென்ட் இருக்க மாட்டான்ல, அப்போ நீ என்னை கேள்வி கேட்க மாட்டில்ல அப்படின்ற ஒரு இடத்துக்கு இது நகருது. இது இந்தியாவை வந்து மிகப்பெரிய ஒரு டெமோக்ரஸி நாடு.
தலையெழுத்து தீர்மானிக்குது.
இந்தியாவுடைய தேர்தல் உலகமே பார்த்துட்டு இருக்கோம்
இந்தியா டெமோக்ரஸி நாடு.
சொல்றாங்களே, நீ இன்னும் அறிவிக்கல இருக்கு, போட்டிருக்கான்ல.
சரி இருக்கு, சட்டத்துல இருக்குதுங்களே.
ஸோ இப்போ இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாட்டில் ஒரு தேர்தல் நடத்தி முடிக்கிறது சாமானியப்பட்ட விஷயம் இல்லை. அப்படியான தேர்தலை கேள்விக்குள்ளாக்குற அந்த விஷயத்தை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதனால அடுத்த வேணாங்கிறியா? ம்
இப்போ இது பாசிசம்ல தானே வரும்.
ம் பாசிசமா?
ஏன்னா நம்ம தோழர்களே பாசிசம்னு சொல்லாதீங்க, நவபாசிசம்னு வேணா சொல்லுங்க அப்படின்னு ஒரு நமக்கே ஒரு வித்தியாசமா சொல்லுவாங்க.
நவயுக பாசிசம் அப்படி என்ன சொல்லுங்க.
பேர் வைக்கிறதா பிரச்சனை, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தான் பிரச்சனை. தயவு செஞ்சு அதுல டைம் வேஸ்ட் பண்ணாம இதுக்கு எப்படி டீல் பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க.
ம், அடுத்தபடியாவா?
அடுத்தபடியாக ஆமா, அந்த ஜல்ஜீவன் சொல்லி ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாருல, என்ன பேட்டி கொடுத்தாரு?
அது நாளைக்கு பேசுவோம் தம்பி.
அது என்ன பேட்டி கொடுத்தாரு சொல்லுங்க.
ஜல்ஜீவனா
அதான் இந்த விவசாயிகளுக்கு வந்து
விவசாயிகளுக்கா? வரி கிடையாது தம்பி, சரி காசு கிடையாது தம்பி, இது வரி.
வரி தான், நீ தப்பா ப்ரொமோட் பண்ணாதீங்க.
வரிதான். ஆ.
அது காசு கிடையாது, ஒன்லி வரி.
ம் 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 ம்.
விவசாயிகள் தண்ணி எடுத்தால் அதற்கு வந்து வரி போடுறாங்க.
ஏன் போடுறாங்க? தண்ணி அதிகமாக செலவழியுது, இப்போ வரியை போட்டு அது அப்படியே.
தண்ணீரை சேமிப்போம், வந்து சிக்கனத்தை சிக்கனமாக பயன்படுத்துவோம்.
ஆ. யார் சொல்கிறது?
அரசு, ஒன்றிய அரசு.
பாஜக.
ஆமாம்,
ம் சரி. இப்போ யூபியில் யார் ஆள்றா?
யூபியில் இவரு தான், நம்ம இவரு yogiadityanath.
யோகிஜி, Double engine Sarkar. அதில் ஒரே ஒரு சின்ன டேட்டா மட்டும்.
என்னது?
யூபியில் நேத்திக்கு 14 கோடி ரூபா செலவில் கட்டப்பட்ட டேங்க்கு, இந்த பெரிய tank, water tank, overhead tank சொல்லுவாங்கல்ல, குச்சியில் இப்போ நிற்கும்ல, ஓவர் ஹெட் டேங்க்கு இடிஞ்சு விழுந்திருக்கு.
ம் ம் வாட்டர் tank. அதான பார்த்தேன், எங்கடா ஒன்றும் நியூஸ் வரலையே, சரி சொல்லலையேன்னு பார்த்தேன். இடிஞ்சு விழுந்துச்சா?
இடிஞ்சு விழுந்துருச்சு.
உளுந்தா தான் அது உத்தரப்பிரதேசம் இல்லையா?
ம். கஸ்கஞ்ச் அப்படிங்கிற பகுதியில் 14 கோடி கட்டியிருக்காங்க. கட்டி ஓப்பன் ஆன கொஞ்ச நாள்லயே இடிஞ்சு விழுந்திருக்கு.
லேட், டூ லேட்டு. கட்டின அன்னைக்கு திறந்த அன்னைக்கே விழுந்துருக்கணும்.
விழுந்திருக்குன்னா லேட்டாக விழுந்துருச்சு.
ஏன்னா அந்த மாதிரி தானே விழுந்துச்சு. போன வாட்டி ஒரு பால் ஒன்று விழுந்துச்சு.
ம். ஆமாம். இப்போ ஆமாம்,
கட்டிதான் டூ லேட்டு. 7 நாள் நின்றுருக்கா? ஒரு நல்ல இன்ஜினியர் சார் அவன்.
மூணு பேர் வந்து காயப்பட்டிருக்கிறாங்க.
ஆஹா.
அடுத்து கொஞ்சம் பேக் போகிறேன். மே 2025 யூபியில் சித்தாப்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இதே ஓவர் ஹெட் டேங்க்கு 5.5 கோடி ரூபா மதிப்பில் கட்டியிருக்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ
5.5 கோடி ரூபா மதிப்பில் கட்டினது அதுவும் இடிஞ்சு விழுந்துருச்சு.
இப்போ தாண்டா கரெக்டாக வந்திருக்க.
ம்.
வடக்கு நியூஸ்னா இதுதான் வடக்கு நியூஸ்.
இதுதான் வடக்கு செய்தி. அதை விட்டு அடுத்து
கரெக்டாக வந்திருக்க ஒரு. இதை தான் ஃபர்ஸ்ட் சொல்லு, கடைசியாக சொல்ற நீ.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க.
ஆ
ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 2025 இது யூபியில் லக்கிம்பூர் கேரி அப்படின்ற தொகுதியில் 3.5 கோடி ரூபாயில் ஒரு ஓவர் ஹெட் டேங்க் கட்டினாங்க.
ஆ ஆ அது ஒன்று வந்துச்சா?
அதுவும் இடிஞ்சு விழுந்துருச்சு.
சூப்பர்.
அடுத்து ஆகஸ்ட் 2024 சித்தாப்பூர் பகுதியில் யூபியில் அது ஒரு ஓவர் ஹெட் டேங்க் கட்டினாங்க, அதுவும் இடிஞ்சு விழுந்துருச்சு.
ஆ
அதுக்கு முன்னாடி ஜூலை 2024 மதுராவில் யூபியில் 2.5 கோடி ரூபாயில் கட்டின டேங்க் இடிஞ்சு விழுந்துருச்சு.
என்னடா சொல்லிக்கிட்டே போற?
போட்டிருக்காயா, போட்டிருக்கான், எழுதியிருக்கான்ல.
அப்படியா?
இப்படி ஒரு ஓவர் ஹெட் டேங்கை ஒழுங்கா கட்டுறதுக்கு துப்பு இல்லாத இந்த பாஜக மாடல் தான் தண்ணியை நாங்கள் சிக்கனமாக்குறோம், ஜல்ஜீவன் பாலிசின்னு சொல்லி டேக்ஸ் கட்ட வரான்.
bjp.
அப்போ நம்ம திருப்பிட்டு என்ன கேட்கணும்?
ம்
உன்னால ஒரு துறையவே ஒழுங்கா கட்டுமானத்தை பண்ணி முடிக்கிற துப்பு இல்லையே, நீ சிக்கனத்தை பற்றி பேசுறியா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அப்போ இந்த மாதிரி இன்னும் ஒரு ஸ்டேட்ல எடுத்ததே எவ்வளவு?
சிக்கனமா சிக்கனமா இருக்கணுங்கிற ஊர் ஊரா சுத்துறாப்புல நம்ம ஆளு. 10 லட்ச ரூபாய்க்கு கோட்டு போடுறாப்புல.
அதுல சிக்கனம் பண்ணுங்க.
அதுல சிக்கனமா இருக்குன்னா விவசாயிகள் கொடுக்குற தண்ணீரை வந்து வரிய போடுறாங்க.
அப்ப இப்படி ஒரு கட்டுமானத்தையே சரியா முறையா இவங்களால வந்து கட்டி அதை நிர்வகிக்கிற அளவுக்கு வக்கில்லாத இந்த பாஜக தான் மக்களுக்கு வந்து சிக்கனமா பயன்படுத்தணும். இப்போ அதுல நாங்க எப்படி இது பண்ண போறோம் பாருங்க அப்படின்னு வருது. அப்ப நாளைக்கு ஏதாவது பாஜக வந்து அது எதுக்கு தெரியுமா அந்த வரி கட்டுறாங்கன்னு சொன்னா மூஞ்சில தூக்கி இதை வீசுங்க.
அதாவது மக்களே, அதாவது டோலில் வந்து பைக்கில் போனால் காசு, விவசாயத்துக்கு வந்து தண்ணி எடுத்தால் காசு, இப்படின்னு ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்காங்க.
ம் ம் ம். உயிரோட இருக்கியா? இதோ புதிய வரி.
அதனால bjp தெரியும், உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் வந்து எங்க போயிட்டு இருக்குன்னா, தயவு செஞ்சு அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் 2026ல.
ம் ம் 2026ல் இப்படியான பாஜக ஆட்சி வேண்டுமா, திராவிட மாடல் ஆட்சி வேண்டுமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி.
ம்.